கிடக்கு சார். இந்த இடமெல்லாம் பழக்கம் ஆடுங்க. அந்த பொடியை பார்த்து ஜட்ஜ் வந்துட்டு இது படுகொலை என்று உடனே சொன்னாங்க.
சொல்லிட்டார் அவர்.
செக் பண்ண முதல்ல ஜட்ஜ் சொல்லிட்டார் முதல்ல.
காலெல்லாம் உடைஞ்சு, கையெல்லாம் உடைஞ்சு,
கால் முழங்காலுக்குள்ள
இந்த கை எலும்பெல்லாம் தெரிஞ்சது.
இந்த தோல்
நல்லா இவனுக்கு ஒரு உடைவும் இல்லைண்ணே.
அந்த நேரம் காத்திருப்பான்.
சனம் டக்குன்னு போயிட்டு இல்லாட்டி இவனுக்கு
அது இவங்களை ஆமி சத்தம் வைக்காட்டி எங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஆமி கத்துனவன் இல்லையா?
இவங்கள் வந்து சொல்லலையா உங்களுக்கு?
சத்தம் கேட்டுதான் நாங்க பொம்பளையாக போய் தான் இவனை காப்பாத்தினோம்.
போனது.
அந்த
இவனை காட்டுல சுத்தி காட்டெல்லாம் ஓடி வர
இவங்களை கண்டுபிடிக்க முதல் நீங்கள் போயிட்டீங்க சத்தத்துல.
ஆனால் ஒரு ஆமைக்காரன் சொல்லி இருக்கிறான் சிங்களம் தெரிஞ்ச பொடியன்னுட்டு இன்னொரு ஆளை காணையில் எங்கன்னு.
தண்ணி கரண்ட் இப்படி இப்படி கிடந்துச்சு.
அப்ப நீங்க சொல்லுங்க அவனை உள்ளுக்கு இங்க வச்சிருந்தோம்.
உள்ளுக்கு தான் வச்சு கொண்டு
செத்தா அப்புறம் தூக்கி அதில் போட்டோம்.
அண்ணா அந்த இரவு தான்
அந்த இரவு சொல்லுங்க, அந்த இரவு 12 மணிக்கு போலீஸ் வந்தாரு. போலீஸ்
தண்ணியில விழுந்தா அப்படி போலி அப்படி போங்க அப்படி வராதான் போலி.
இல்ல போஸ்ட்மார்ட்டம் மரண விசாரணை அறிக்கை ஃபுல்லா வந்தோடனே இது கொழும்புக்காக்கும் போயிருக்கேன். ஃபுல்லா வந்தோடனே தெரியும் அதுல செத்து போடப்பட்டதா போய் செத்துதான்றது. என்ன செத்து போட்டா நுரையீரலுக்கு தண்ணி வராது. சாகாம போட்டு தண்ணிக்கு மூழ்கி செத்தா தண்ணியா குடிச்சிடுவேன். மூக்குலால தான் விழுந்து நுரையீரலுக்கெல்லாம் போயிடும். சரிதானே? நுரையீரலுக்கு போயிடும். அப்ப அதுலயே பிடிச்சிடலாம். வேற செத்து போனவரா அல்ல சாகாம போனவரா அந்த விஷயம் அதுல வந்துடும்.
பத்தையில செத்து கிடந்தா எங்களுக்கு தெரியும் சொல்லி சொல்லியிருக்கான். சிங்களத்தால சொல்லியிருக்கிறான். ஆனா சிங்களம் தெரிஞ்ச ஒரு பொடியன் எனக்கு நேற்று சொன்னான்.
ஆனா இப்ப நீங்க இவங்க சொல்றபடி இவங்க ரெண்டு பேரும் தான் அடி விழுந்துருக்காங்க. மற்றாங்க ஓடிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன அடியும் இல்லை. ஏன் நீங்க ஓடாம
நீந்து தெரியா இவருக்கு ஆணை பிடிச்சிட்டாங்க.
குளத்துக்கு நீங்க பாஞ்சிட்டீங்க. முதலே ரெண்டு பேரும் பாஞ்சிட்டீங்க. குளம் கட்டுலையா நடந்தது?
இவங்கெல்லாம் கரண்ட் பிடிச்சாங்கன்னு
அதான் அதான் டவுட் ஆகுறது.
அது சொல்லல.
கரண்ட் அடிக்கிறது ஒரு கதை வருதான். அதுல கரண்ட் அடிக்கிறது ஜானவேலியில தான்.
யானை வெளியெல்லாம் ஒன்று இல்லை.
ஆனா யானை வேலியில் அடிச்சா ஆள் சாகுமா? நாங்கள் சாக மாட்டோம்.
உயிரினமே சாகாது சார். எந்த ஒரு
சாகாது.
யானையே சாகாது தள்ளி விடும்.
யானைக்கு ஒரு சொக் கொண்டு வரும், அவ்வளவுதான். நாங்கள் தொட்டா என்ன நடக்கும்?
எங்களுக்கு அதே மாதிரி கட்டி கரண்ட்.
நாங்கள் தொட்டா ஒன்றும் நடக்கும். தூக்கி வீசுமா?
இல்ல இல்ல, அந்த யானை கொடுக்குற கரண்ட் இருக்குல்ல, அதுல ரெண்டு விதம் இருக்கு. இவங்க வச்சுக்கிறது ஒன்று அந்த
சரி.